ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் பாய் கடைக்கு பிரிச்சு பாய் சீமந்தத்துக்கு பிரியாணி சாப்பிட போகிறோம்.
பாய் கடைக்கலாமா? பாய் வீட்டு ஃபங்க்ஷன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்களா,
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பா ஒன்றா போகிறோம்லமா ஃபங்க்ஷனுக்கு.
பாய். மா ஆமாம், ரொம்ப மாதம் கழிச்சு போகிறோம்.
ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
செல்ஃபியா? அம்மா செல்ஃபி எப்படி இப்படி கீழே வச்சிடக்கூடாதுமா, தலைக்கு மேலே வச்சிருக்கணுமா.
சரி, எப்படி எடுக்கணும்?
அப்படி எடுங்கம்மா, அப்போதாம்மா அழகா இருக்கும்.
அமுக்கிறது?
அமுக்கு அப்படியே கையில ப்ரெஸ் பண்ணணுமா.
ஓ,
கீழே வச்சிருந்தீங்கன்னா பூதம் மாதிரி இருக்குமா மூஞ்சு.
அதான் மலருது.
அதான் பாரு, அதான் பாக்குறேன் நீ எடுக்கிற எல்லா போட்டோவும்.
ரொம்ப அப்படியா?
வண்டி ஓட்ட கத்துவாங்களாம்மா? நானே எவ்வளோ நாள்மா ஓட்டிட்டு இருக்கிறது, கடுப்பா இருக்குது.
அதானே பண்ணணும்.
இல்லைம்மா ஸ்பீட் பிரேக்கர்.
ஆமாம், சாம்பார் சட்னி விற்கிறாங்களா?
ஏய் சாம்பார் சட்னியை மட்டும் தனியாக வைக்கிறாங்களாம்மா? பரவாயில்லம்மா, வேலையை எவ்வளோ ஈஸியாகிட்டாங்க பாருங்களேன்.
பரவாயில்லையே.
போய் நம்ம மாவில் வெறும் தோசை மட்டும்.
என்ன என்னென்ன இருக்குது பார்த்துக்கலாம். இட்லி மாவு வாங்கி ஊற்றிட்டு பத்து ரூபாய்க்கு சாம்பார் சட்னி வாங்கி போயிடும்.
ம் அவ்வளோதான், வேலை ஈஸியாக முடிஞ்சிடுமா.
ம்
போகிற போக்கில் எல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கணுமா.
ம் ஏய், சீக்கிரம் நோய் வந்து சாக வேண்டியதான்.
சாப்பிட்டு கிப்பிட்டு அதுக்கு ஒரு சாம்பாரை வாங்கி சரி அதுனா போயிடலாங்கிறேன். இருந்து என்ன சாதிச்ச?
என்ன பண்ணுது?
அம்மா கேமரா ஓடிட்டு இருக்குதுமா.
இதெல்லாம் டெலீட் பண்ணிடுறா.
பார்க்கலாம்.
இது ஆமாம், பிராமினுங்களா பிராமினுங்களா மூணு கிலோ தக்காளி நூறுரூபா, வெங்காயம் நாலு கிலோ நூறுரூபாடா.
இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையாம்மா? என்ன நாள் ஓடுதுன்னே தெரியல. ஆமா ஆ
நேற்று நான் போனேன், சாப்பாடு கொஞ்சமாக வச்சாலும் சூப்பராக எல்லார் இலையாக காலியாக தான் போச்சு.
ம் ஓ நல்லா இருந்துச்சாம்மா.
பிரிஞ்சு இவ்வளோண்டு, ஒரு சப்பாத்தி,
ம் ம்
கொஞ்சம் ரைஸு, குலோப் ஜாம், பாயாசம், கூட்டு பொரியல், அப்பளம், அவ்வளோதான்.
ம் ம் ம்
சூப்பராக இருந்து போய் காலியாச்சு.
ஆ காசுமா எல்லாம் ஓட்டே.
இது ஏன்டா போட்டு வச்சிருக்கிற? நம்ம பேசுறதெல்லாம் இதுவாகும்.
ஆ ஏதாவது ஒன்று நல்லா பேசுறத மட்டும் கட் பண்ணி போட்டுப்போமா. அதான் டீசெண்டாக பேசுதுங்கன்னா அவன் சாப்பாடு வரல, இங்கே இது வரல, அங்கே என்ன விற்குது இது விற்குது. ஒரு கேமரா இருக்குன்னு ஒரு டீசென்சி இருக்காமா உங்களுக்கு? ச ச ச ச ச வீடியோ இப்போ ரொம்ப மோசமாக போகுதுமா யூடியூப்ல.
ஏன்
பத்து வியூஸு, பதினஞ்சு வியூஸு, இருபது வியூஸு தெரியலையே.
ஏன்டா
முன்னாடியாவது ஐநூறு ஆயிரம் போகும்.
போடுறதில்ல? அப்போ நீ மொக்கையாக போடுறேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ வலி.
அரு அருன்னு அதுக்கூடாதுடா.
ஆ
வீடியோலாம் ஒரு நிமிஷம்தான்.
ம் ம் இன்ட்ரெஸ்டிங்காக என்னம்மா பண்ணுறதுண்ணா?
நான் பார்க்குறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். நீ போட்டு ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிகிற முட்டை ஜவ் மாதிரி இழுத்தையே, அப்போ யாரா பார்த்துன்ட்டுருப்பா?
ஆ
வெறுப்பாயிடாது.
கரெக்டு தான்.
சின்ன வீடியோவாக போடணும், சூப்பராக போடணும், அழகா.
ஆ ம் ஏதாவது ஐடியா கொடுங்கம்மா. அப்போ காலியாக இருக்குது.
இப்போ தான் பிரியாணி வந்து இறங்குதுடா.
ஆ நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்துருமா, பிரியாணி சாப்பிடுவோமா?
இதோ பாரு, இதோ ஒன்று வா, இதோ எடுத்துக்கணும் வா.
இந்தாங்க மொய் மொய் நான் எடுத்துட்டு வரவா? சரி நான் வண்டி எங்கேயா ஓரமாக விட்டு வரேன்.
டேய், இப்படியே விட்றா ஓரந்தா.
அம்மா வீட்டு வாசல்மா, சண்டைக்கு வருவாங்கம்மா.
பார்க்கிங் தான்டா எல்லாமே.
இது ரோடுமா அது? அது நம்ம கடை வாசல்ல யாராவது வண்டியை விட்டா சும்மா விடுறீங்களா?
இதோ இப்படி விடு.
ஆ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவனுக்கு ஒரு நியாயம்.
ஏய், இப்படி விட்றா.
வர இருங்க போங்க, வண்டி விட்டு வரேன்.
இங்கே உட்காந்துடலாமாமா? மூணு பேர் இருக்காங்க அவங்க. அதான் பாருங்க. எனக்கு வேணாமா பீடா?
பீடா எனக்கு பிடிக்கும். ஸ்வீட் பீடா, போதை பீடா தான் இதுவாகும்.
ம் ஓஹோ.
ஸ்வீட் பீடா சீரடியில் இருக்கும் பாரு, ஸ்வீட் பீடா.
ம் ஆனால் பாய் வீட்டு பிரியாணி பாய் வீட்டு பிரியாணி தான்மா.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருந்தது.
என்னதான் சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டு.
முஸ்லீம் பிரியாணி முஸ்லீம் பிரியாணி தான்.
மட்டன் பிரியாணி
இந்த மட்டன் பிரியாணி நாலு வர் பிரியாணியா சூப்பராக இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல பிரியாணி சாப்பிட்டுருக்கோம்.
இடிச்சிரும்.
Wow super. இது ஃபுல்லாக கவர் ஆகுமா?
ம் ம் ஃபுல்லாக வருமா? நம்ம ரெண்டு பேருமே தெரியுமா?
தெரிஞ்சாதானா?
அந்த டிஸ்பிளேல தெரியிற அளவு மட்டும் இல்லை, இதில் சின்னதாக இருக்குல்ல தெரியாது.
ஓ சரி சரி, அதாங்க ஒரு மணி ஆகுது.
நம்ம ரெண்டு பேருமே வருவோம். ம்
மூணு கிலோ கொடுத்து அனுப்பு.
அவங்க ஓவர்.
ஆ சரி சரி. ம்
ம் ஆமாம் சாப்பிடுமா? முழுகிடுவீங்களா கடிச்சு அப்படியே?
ம்
அதான் சா வெத்தலாம் உள்ள போ சாப்பிடலாமாமா? அப்படி சாப்பிடலாமா?
ம்
ஐயோ, இது என்ன ஸ்வீட் பீடாவா? எதுக்கு பீடா இது? ஜீரணமாகறதுக்கா?
ம்
ஆஹா.
ம் வீடியோவில் போட்டியடா பேசுந்தடா.
ஏ ஆமாம். ஆ வீடியோ எடுத்துட்டேன். எடிட் பண்ண சோம்பேறித்தனமாக தான் அப்படியே ஏற்றி விட்டுருவேன். ஏ இடிச்சிட்டாமா இடிச்சிட்டாமா.
ம்
ஐயோ ஐயோ இடிச்சிருப்பான்.
எப்படி பூந்து வராங்க?
போதும், ரோட்ல வண்டி வரும். வண்டி வருதுமா. ஹாய் கைஸ், வர வழியில சேர் ஒன்று பார்த்தோம், நல்லா இருந்தது சூப்பராக. கடையில் போனால் எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்குமா வாங்குனீங்க?
ஐநூறுரூவா மேலே தான் சொல்லுவேன். Two fifty.
Two ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக ஒர்த்து தான் இந்த சேர்.
ஆமாம்.
யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.